ஆக்டர் ரஜினிகாந்தோட vettaiyan படம் ரிலீஸ்க்கு தயாரா இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டிஜே ஞானவேல் டிரெக்ஷன்ல உருவாகி இருக்க இந்த ஒரு படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த ஒரு படத்தை லைகா ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. இந்த படத்துல ரஜினிகாந்தோட அமிதாப் பச்சன், ரித்திகா சிங், மஞ்சு வாரியார் அப்படின்னு பல நட்சத்திரங்கள் இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை தொடர்ந்து அடுத்ததா லோகேஷ் கனகராஜோட டிரெக்ஷன்ல கூலி படத்தினுடைய ஷூட்டிங்ல இணைஞ்சிருக்காரு ரஜினிகாந்த். இந்த படத்தினுடைய ஷூட்டிங் இப்போ விசாகப்பட்டினத்துல நடந்துட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு கோடை கொண்டாட்டமா இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஆக்டர் ரஜினிகாந்த் அடுத்தடுத்து கோலிவுட்ல சிறப்பான கவனத்தை பெற்றிருக்கிற இளம் இயக்குநர்களோட தான் இணைந்து பணியாற்றிட்டு இருக்காரு. இந்த நிலையில இப்போ ஒரு இயக்குனர் வந்துட்டு ரஜினிகாந்தோட இணைஞ்சு ஒரு படம் பண்றதுக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கர்ணன், வாழை அப்படின்னு அடுத்தடுத்த படங்களை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் எனக்கு பாராட்டு தெரிவிச்சாரு. அவர் கூட இணைஞ்சு எனக்கு படம் செய்யணும் அப்படின்றது ஆசை இருக்கு. ரஜினிக்கும் என்னோட இணைய ஆசை இருக்கிறதாவும் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு.